சபையில் அமைச்சர் சமந்தவுடன் ஜீவன் தொண்டமான் பெருந்தோட்ட தொழிலாளர் விவகாரம் குறித்து தர்க்கம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானம் குறித்தும் அவர்களுக்கு நிர்மாணிக்கப்படவிருக்கின்ற நிர்மாணிக்கப்பட்டு கையளிக்கப்பட இருக்கின்ற வீடுகள் தொடர்பிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவினால் கேட்கப்பட்ட வாய்மூல விடைக்கான இடையீட்டு கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே சபையில் இருந்த ஜீவன் தொண்டமான் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அமைச்சரின் கருத்துக்கு tamil எம்பிக்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் சாமர சம்பத் தசநாயக்க பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானம் என்ன என கேட்டதற்கு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பதிலளிக்கையில், லயன் அறைகளில் இருக்கும் மலையக மக்கள் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு பேருக்கு வீட்டு உரிமை பத்திரம் கையளிக்கும் நிகழ்வு நாளை, அதாவது இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி ஜனாதிபதி தலைமையில் பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் நாளைய தினம் இடம்பெற இருக்கிறது என்ற விடயத்தினை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த நிகழ்வுக்கு ஜீவன் தொண்டமான், மனோ கணேசன் மற்றும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறோம் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விடயத்தில் இந்தியாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், அவர்களின் உதவியுடனேயே இது இடம்பெறுகிறது. அதே நேரம் அன்றைய தினம் காணி உரிமை பத்திரம் எல்லோருக்கும் வழங்கப்பட மாட்டாது, அடையாளத்துக்காக ஒரு சிலருக்கு வழங்கப்படும். அதே நேரம் இருநூற்றி முப்பத்தேழு காணி உறுதிப்பத்திரம் தயாரித்து வைத்திருக்கிறோம். இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து இரண்டாயிரத்து ஐம்பத்தேழு ஐம்பத்தி ஆறு பேருக்கு பத்து பேஜ் காணி வீடுகள் வழங்கப்படும். எனவே ஒரு வீட்டுக்காக முப்பத்தி இரண்டு லட்சம் செலவிடுகிறோம். இதற்கான அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படுகின்றன என்ற கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதன்போது குறுக்கிட்ட ஜீவன் தொண்டமான் எம்பி அமைச்சரை நோக்கி, நீங்கள் பன்னிரெண்டாம் திகதி இரண்டாயிரத்து பதினாறு வீடுகள் வழங்கவில்லை, சான்றிதழை வழங்குகிறீர்கள், ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியும் மலையகத்தில் ஒரு வீடு கூட அமைக்கவில்லை என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், ஒரு வருடத்தில் இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு வீடுகளை வழங்க முடியாது என்பது யாருக்கும் தெரிந்த விடயம். அன்றைய தினம் வீட்டு உரிமை பத்திரமே வழங்குகிறோம். அதே நேரம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் அந்த வீடுகளை கையளிக்கும் போது காணி உறுதிப்பத்திரங்கள் கையளிக்கப்படும். கடதாசி அல்ல, வீட்டுடன் ஸ்திரமான காணி உறுதிப்பத்திரம் வழங்கவும் ஜனாதிபதி உள்ளிட்ட நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம், அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சி பிரதம கொறடா கயந்த கருணாதிலக குறிப்பிடுகையில், நல்லாட்சி அரசாங்க காலத்தில் மலையக மக்களுக்கு வீடுகளை வழங்கும் போது நாங்கள் அதற்குரிய உரித்துரிமையை உரிமை பத்திரத்தையும் வழங்கினோம் என்று தெரிவித்திருந்தார். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், அட்டன் பிரகடனத்தில் காணி உரித்துடன் வீடுகள் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி மலையக மக்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். நாங்கள் அதனை நிறைவேற்றுவோம் என்ற கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் பொழுது மீண்டும் குறுக்கிட்ட ஜீவன் தொண்டமான் எம்பி, நல்லாட்சி அரசாங்கத்தில் இரண்டாயிரம் வீடுகள் வரை கட்டப்பட்டிருந்தன. நான் அமைச்சராக இருந்த ஒரு வருடத்தில் ஆயிரத்து முன்னூறு வீடுகள் கட்டப்பட்டன என தெரிவித்துக் கொண்டிருக்கையில் அவரது ஒலி வாங்கி முடக்கப்பட்டிருந்தது. அதன் போது சாமர சம்பத் எம்பி எழுந்து பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கவில்லை என தெரிவித்த போது அதற்கு அமைச்சர் பதிலளித்திருந்தார். ஜனாதிபதி இந்த சபைக்கு வந்து அரச ஊழியர்களின் சம்பளத்தை முடிந்தளவு அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தார். அதே போன்று தனியார் துறையின் அடிப்படை சம்பளத்தையும் எங்களால் தலையிட முடியுமான அளவு தலையிட்டு அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தோம். பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி தெரிவிக்கையில் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்க நாங்கள் கொள்கை அளவில் தீர்மானித்திருக்கிறோம், அதனை பெற்றுக் கொடுக்க முடிந்தளவு தலையீடு மேற்கொள்வோம் என்று தெரிவித்தார். அந்த நடவடிக்கை தற்போது இடம்பெற்று வருகிறது என்ற விடயமும் அமைச்சரினால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதன்போது மீண்டும் எழுந்த ஜீவன் தொண்டமான் எம்பி, இந்த வருடத்தில் நீங்கள் எத்தனை வீடுகள் கட்டியிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருந்தார். இருநூற்றி முப்பத்தேழு ஒப்புக்கள் இப்போது தயாரிக்கப்பட்டன. அவை மலையக அது மக்களுக்கு தெரிவிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பை வழங்குவீர்களா இல்லையா, இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள் என்ற கேள்வியும் அவரால் எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை நாங்கள் இந்த வருடம் ஆரம்பிக்கிறோம். அதே போன்று நாட்டு மக்களின் வரி பணத்தில் ஆயிரத்து முன்னூறு மில்லியன் ரூபாய் எமது அடிப்படை தேவைகளுக்கு கிடைத்திருக்கின்ற நிலையில் தற்போது நானூற்றி ஐம்பத்தாறு வீடுகளை நிர்மாணிக்கும் பணியை ஆரம்பித்திருக்கிறோம். அதே போன்று ஜனாதிபதி வாக்குறுதி அளித்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் பெருந்தோட்ட தொழிலாளருக்கு சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம் என்ற உறுதிமொழியினையும் அவர் நேற்றைய தினம் சபையில் வழங்கியிருப்பதை மையப்படுத்தியதை அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விவாதமாக நேற்றைய தினம் இந்த விவகாரம் சபையில் பேசப்பட்டது.